ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த rahu ketu பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம ராகு ஏழு கேதுவாக வராங்க. இந்த rahu ketu பெயர்ச்சியில ராகுவானவர் உங்களுக்கு ஜென்ம ராகுவா இருக்கிறதுனால எதையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. ஆனா சந்திரனுக்கு மேல ராகு பயணப்படுற பொழுது என்ன பண்ணுவார் தெரியுங்களா? ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பார். அதனால அந்த குழப்பம் நீங்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு உக்கிர தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டே வரணும். டெய்லி உக்கிர தெய்வ வழிபாடு பண்ணணும். அப்பதான் அந்த குழப்பம் நீங்கும். இல்லை அப்படின்னா சந்தேகத்துக்கு இடமாகவே நீங்க வந்து செயல்களை செய்வீங்க. எப்படின்னா ஒரு வேலையை நாலு தரம் செய்வீங்க. இந்த நிலைப்பாடுகள் இப்போ உங்களுக்கு ஏற்படும். இது போக என்ன செய்வீங்கன்னா ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு புதுசா கடனை வாங்குவீங்க. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துறதுக்காகவும் கடனை வாங்குவீங்க. இன்னொன்னு ஏழுல கேது இருக்கிறது வந்து ஒரு நல்ல நிலைப்பாடுகள் கிடையாது. கும்பத்துக்கு ஒரு நன்மைகளை செய்தாலும் ஏழுல கேது அப்படின்றது கொஞ்சம் கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை குறைக்கும். அதனால கணவன் அதிகமாக குரல் உயர்த்தும் பொழுது மனைவி அமைதியாகவும், மனைவி குரல் உயர்த்தும் பொழுது கணவன் அமைதியாகவும் போறது ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னா சில பிரிவினைகளை கொடுக்கும். அப்ப நாங்க பிரிஞ்சிருவோமா? பிரியெல்லாம் மாட்டீங்க. அப்பப்ப சண்டை வரும், காலையில சரியாயிடும். திருப்பி சாயந்தரம் சண்டை போடுவீங்க, காலையில சரி பண்ணிடுவீங்க. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கும். இந்த ஒன்றரை வருஷத்துக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஒய்ஃபு சும்மா இருந்தா ஹஸ்பண்ட் வாயை பிடுங்குவாரு, ஹஸ்பண்ட் சும்மா இருந்தா ஒய்ஃப் வாயை பிடுங்குவாங்க. இதுதான் நடக்கும். அதனால வார்த்தைகள்ல கவனத்தோட இருங்க. நீங்க சொல்ற வார்த்தை வந்து ஹர்ட் ஆயிடும், அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணிடும். இந்த விஷயம் வந்து எல்லா இடத்துலயுமே நீங்க கடைபிடிக்கிறது நல்லது. நீங்க என்ன பேசுனீங்களோ அதை வந்து நாளா திருச்சி சொல்றதுக்கு இப்ப எல்லாரும் ரெடியா இருப்பாங்க. உங்களுக்கு டைமிங்கும் சரியில்லை இல்லைங்களா? பாதத்துல சனீஸ்வரன், குரு ஒருத்தர் மட்டும்தான் உங்களுக்கு பாசிட்டிவா வேலை செய்யறாரு. இப்ப ஜென்மராகு ஏழு கேது வேற. அதனால நீங்க என்ன சொல்லுவீங்க, எப்படா இவங்க வாயை திறப்பாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால வார்த்தைகள்ல ஒரு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தையோட நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. நிதானம் தேவை, அளந்து பேசுங்க. யாரிடமும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. யாருக்கும் பெரிய அளவுல கடன் கொடுக்காதீங்க. கடனை வாங்கவும் வாங்காதீங்க. பெரிய கடன்கள் நான் சொல்றது, சின்ன சின்ன சில்லறை கடன்கள் இப்ப கண்டிப்பா ஏற்பட தான் செய்யும். அந்த சில்லறை கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு சில்லறை கடன் வாங்குவீங்க. ஏதோ ஒண்ணு ஒரு ரொட்டேஷன் போட்டு எப்படியோ ஒண்ணு ஒரு சில கடன்களை நீங்க இப்ப முடிச்சிருவீங்க. பிரச்சனைகள் இருக்காது. இன்னொன்னு வருமானம் வருங்க. வருமானம் கண்டிப்பா வரும். எப்பெல்லாம் வந்து சந்திரன் மேல ராகு வரானோ அப்பெல்லாம் வருமானத்தை கொடுப்பான். திடீர்னு ஒரு வருமானத்தை கொடுப்பான். அந்த வருமானம் எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா இந்த தரகு மூலமாக வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நடுவுல மெசஞ்சரா நின்று ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு அதிகமான வருமானத்தையும் லாபத்தையும் ஈட்டி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எப்பயுமே வந்து சந்திரன் ராகு சேரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அம்மா சொல்ல கேட்கவே மாட்டாங்க. அதனால அம்மாவின் சொல்படி கேட்டு நடக்கிறதும் அம்மா கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதும் உங்களுக்கு நல்லதுங்க. இப்ப கோர்ட்டு கேஸ்லாம் இருக்கு அப்படின்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் முடியறதுக்கு. இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து போகும். ஆனா சின்ன சின்ன பிரச்சனையாதான் இருக்கும், பெரிய லெவல்ல பிரச்சனைகள் ஏற்படாது. சொத்துக்கள்லாம் விற்கிறதுக்கான முடிவுகள்ல இப்ப இறங்காதீங்க. எது எடுத்தாலுமே கொஞ்சம் தாமதமாகி தான் முடியும். ஏழுல கேதுங்க, ஏழுல கேது இருந்தாருன்னா எதையுமே கொஞ்சம் தடை பண்ணுவார். அதனால இந்த வருஷம் அப்படியே விட்டுருங்க, அடுத்த வருஷம் முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த வருஷமா வந்து பாத்துக்கலாம். ஒரு ஒரு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் சொத்தை விற்கிறதா இல்ல அடமானம் வைக்கிறதா அப்படின்றதெல்லாம் அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு உங்க செலவுக்கு காசு வருங்க, பிரச்சனைகள்லாம் கிடையாது. நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம்லாம் வைக்காதீங்க. இருந்தாலும் ஏதாவது கொஞ்சம் அப்படி இருந்ததுன்னா கூட வேற ஏதாவது ஒரு வகையில ரொட்டேஷன் பண்ணி அதை மாத்திடுங்க. இப்போதைக்கு இது விஷயங்கள் எதுலேயுமே வந்து இறங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த பீரியட் தான் உங்களுக்கு ஒரு நல்ல பீரியட். எது நல்லது எது கெட்டது, வாழ்க்கையில யாரோட நம்ம பழகலாம் யாரோட பழக்கத்தை நம்ம நிறுத்தலாம் அப்படின்றது உணர்த்தக்கூடிய காலம். எப்பயுமே இந்த ஜென்ம ராகு ஜென்ம கேதுலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை ஏற்படுத்துவாங்க. எப்பயுமே இந்த கிரகங்கள் மிகப்பெரிய பெயர்ச்சி காலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது சனீஸ்வரன் ஆகட்டும், குருவாகட்டும், ராகுவாகட்டும், கேதுவாகட்டும், உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை வகைப்படுத்தி பார்க்கிற நிலையை ஏற்படுத்துவாங்க. இப்ப நீங்க அதை உணர்வீங்க. ஸோ இந்த வாழ்க்கை என்பது உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையாக மாறும் என்பதை நீங்களே முடிவு செய்து அதை நீங்களே செயல்படுத்த ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மென்மேலும் நற்பலன்கள் நடப்பதற்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கும் எந்த ஒரு வகையிலும் வருமானம் வந்து சேர்றதுக்கும் நகைகள் அடமானம் போகாம இருக்கிறதுக்கும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை கிருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஆதி காமாட்சி உடனுறை நீலகண்டேஸ்வரரை வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுவரையிலும் நம்ம சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொது பலன் தாங்க. உங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எந்த கிரகங்கள் மீது வருகிறார்களோ, அதாவது கும்பத்திலையும் சிம்மத்திலையும் என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து இந்த பலன்களானது மாறும். அதனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காட்டுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்ப்பதற்கும் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.